இவ பேர் மினிங்க. பயங்கர ஹியூமன் ஃப்ரெண்ட்லி. மனுஷங்களை அப்படி கண்மூடித்தனமாக நம்புகிறா. ஏன் ஏன் அப்படி சொல்கிறேங்கிறத பின்னாடி வீடியோ நீங்களே பார்ப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவளை தூக்கிட்டு போய் என்னோடய வீட்டு மாடில் தான் வச்சுருந்தேன். ஒரு நாள் சாப்பாடு போட்டிருப்பேன். ஒரு நாள் தான் இவ கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ரொம்பலாம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அழகாக தூக்கிட்டு போய் சர்ஜரிக்கு அனஸ்தீஷியா செடேஷன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டாங்க. சர்ஜரி முடிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து சார் முடிஞ்சா அப்படின்னு கேட்கும்போது என்னோடய வாய்ஸை கேட்டுட்டு அந்த மயக்கத்துலேயே வாலாட்டுறா பாருங்கள். ஸோ இவளுடைய அந்த அந்த அன்பு இருக்குது பாருங்கள், அந்த அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. சில பிள்ளைங்க நம்மளை மனசை பிரேக் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்களோட அன்பு எக்ஸ்ட்ரீம். அவ்வளோ மனிதர்களை நம்புகிறாங்க. என்னை வந்து நல்லது தான் பண்ணுறாங்க, எனக்கு வந்து துரோகம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சில பிள்ளைங்க நம்மளை கண்கலங்க வச்சுருவாங்க. ஸோ நான் போய் ஷெல்டரில் இறக்கி விட்ற வரைக்கும் அந்த பாசம். வண்டிக்குள்ளே வச்சதுக்கப்புறம் நாங்கள் இல்லாட்டினா கூப்பிட்றது, அதுக்கடுத்து மறுபடியும் வந்ததுக்கப்புறம் அமைதியாகிறது. ஸோ வலிக்கும், பட் இருந்தாலும் அதெல்லாம் அமைதியாக சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு ரொம்ப மனசு மனசை உடச்சிட்டா. அதான் சாப்பாடு போடுறவங்கனால மட்டும்தான் இந்த பிள்ளைங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். ஸோ பாருங்கள், நிறையா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.